தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு அருகே திருவேதிக்குடி ஊரில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு வேதபுரீஸ்வரர் திருக்கோவிலில் தர்மபுர ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் அவர்களின் மணிவிழாவை முன்னிட்டு ருத்ர ஹோமம் நடைபெற்றது. ருத்ர ஹோமத்தில் 11 ருத்ரங்கள், 11 பாராயணங்கள் ஜபிக்கப்பட்டன. பூர்ணாகுதி நடைபெற்று கடம் புறப்பாடாகி மூலவர்களுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றன. இது குறித்து தர்மபுர ஆதீன ஆகம பாடசாலை ஆசிரியர் கணேசன் சிவாச்சாரியார்கள் வெகு சிறப்பாக விளக்கம் அளிக்கிறார். அனைவரும் கேட்டு நன்மை பெற வேண்டும், இறைவனுடைய அருளை பெற வேண்டும். யாரும் செய்யாத ருத்ர ஹோமங்களை தமிழ்நாடு முழுவதும் பட்டி தொட்டி இருக்கும் சிறு கோயில்கள் வரையிலும் தர்மபுர ஆதீனம் செய்திருக்கிறது. இதுவே முதன் முறையாக ஆகம விதிப்படி செய்துள்ளார். வரவேற்கத்தக்கது என பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். இவற்றை செவி கொடுத்து கேட்டு இறைவனுடைய அருளை பெறுமாறு வேண்டிக்கொள்கிறோம். உங்கள் JJ creation, Thiruvaiyaru.
ॐ अस्य श्रीं प्रथममध्यमोत्तरचरित्राणाम्
நம பார்வதி பதஜே ஹரஹர மகா. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமது திருக்கைலாத பரம்பரை தருமை ஆதீனம் நட்சத்திர குருமணிகள் 27வது குருமகா சன்னிதானம் அவர்களுடைய மணிவிழா முன்னிட்டு மிகச் சிறப்பான முறையில் ருத்ராபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மணிவிழாவானது இந்த ஆண்டு நவம்பர் மாதம் 10ஆம் தேதி, அதாவது ஐப்பசி 24ஆம் தேதி மணிவிழா சிறப்பாக நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து கடந்த ஆடி மாதம் 1ஆம் தேதி முதல் ஆரம்பித்து மொத்தம் 121 கோயிலில் இந்த ருத்ராபிஷேகம் நடைபெறுகிறது. அதாவது ருத்ரன்னா 11 ருத்ரன், அந்த 11 × 11 121, 11 ருத்ரர்கள் 11 முறை ஆவர்த்தி பாராயணம் செய்து ஹோமம் செய்கிறது. அதே மாதிரி 11 மொத்தம் 121 திருக்கோயில்களில் இந்த ருத்ராபிஷேகம் கடந்த ஆடி மாதம் 1ஆம் தேதி முதல் ஆரம்பித்து 100வது ருத்ராபிஷேகமாக சென்னையிலும், அதனைத் தொடர்ந்து 108வது திருக்கோயிலாக நமது ஐயாரப்பர் திருக்கோயிலிலும் தொடர்ந்து நடைபெற்று இப்பொழுது ஐயாரப்பர் திருக்கோயிலில் சுற்றியுள்ள இந்த சப்தஸ்தான திருத்தலங்களில் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து இந்த திருக்கடையூரிலே வருகின்ற ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி இந்த ருத்ராபிஷேகம் நிறைவு பெற்று அதனைத் தொடர்ந்து குருமகா சன்னிதானம் அவர்களுடைய மணிவிழா நிகழ்வுகள் மிகச் சிறப்பாக நடைபெறுவதற்கு இங்கே திட்டமிட்டுள்ளார்கள். அன்பர்கள் அனைவரும் இந்த மணிவிழா நிகழ்விலும் ருத்ராபிஷேகம் தொடர்ந்து நடைபெறக்கூடிய சிவாலயங்களில் நடைபெறக்கூடிய ருத்ராபிஷேகத்திலும் கலந்து கொண்டு திருவருளையும் குருமகா சன்னிதானம் அவர்களுடைய குருவருளையும் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய தினம் இங்கே நமது திருவேதிக்குடி வேதபுரீஸ்வர சுவாமி திருக்கோயிலில் ருத்ராபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று மாலை திருப்பூந்துருத்தி என்ன சுவாமி புஷ்பவனேஸ்வர சுவாமியினுடைய திருக்கோவிலிலும் ருத்ராபிஷேகம் நடைபெற உள்ளது. அன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சுவாமியினுடைய பேரருளும் குருமகா சன்னிதானம் அவர்களுடைய குருவருளையும் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தொடர்ந்து எந்தெந்த கோயில்னு சொல்லிடுங்க.
தொடர்ந்து இப்போ இன்றைக்கி வந்து இந்த இப்போ காலம்பர திருவேதிக்குடி நடந்தது. சாயந்தரம் புஷ்பவனேஸ்வர சுவாமி திருப்பூந்துருத்தி, நாளைக்கு திருச்சோற்றுத்துறை சோற்றுத்துறைநாதர் அன்னபூர்ணிம்பிகாசுவாமி ஓதனவனேஸ்வரர் சுவாமி நடக்கிறது. நாளை மாலை வந்து திருநெய்த்தானம் தில்லைஸ்தானம்னு சொல்லக்கூடிய திருநெய்த்தானம் நெய்யாடியப்பர் திருக்கோயில். அதைத் தொடர்ந்து நாளை வியாழக்கிழமை அன்று காலை திங்களூரும் திருப்பழனமும், மாலை வந்து திருமழைப்பாடி. இது வந்து மொத்தம் கடந்த 8 சுற்றுகளாக நடைபெற்றது. இப்போ அது 9வது சுற்று இப்போ நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து குருமகா சன்னிதானம் அவர்கள் தருமபுரத்தில் அஷ்டாதச பூஜை மகாலட்சுமி துர்க்கையினுடைய நவராத்திரி விழா நடைபெறும். நவராத்திரி முடிந்து அடுத்தபடி 10வது சுற்று தொடர்ந்து நடைபெற்று ஐப்பசி மாதம் இங்கே இந்த 121 கோயில் மணி ருத்ராபிஷேகமாவது நிறைவு பெறுகிறது.
இப்போ இந்த பக்தர்கள் கலந்துக்கிறதுனால என்ன பயன் இருக்கும்?
ஆமாம், ருத்ராபிஷேகம் தான் மிகச்சிறந்த, அதாவது அபிஷேகத்திலேயே மிகச்சிறந்ததாக ருத்ராபிஷேகம்னு காரணாகமத்தை சொல்லியிருக்கு. அந்த ருத்ராபிஷேகம் 121 கோயிலில் நடக்கிறதுனால எதுக்காக 121 கோயிலில் பண்ணலாம்? மகாருத்ரம்னு பண்ணுவாள். ருத்ரம், ருத்ர அபிஷேகம், ருத்ரைகாதசினி, மகாருத்ரம், அதிருத்ரம்லாம் பண்ணுறோம். இந்த மகாருத்ரம் தான் 121 ஆவர்த்தி, 121 முறை கோபம் பண்ணுவது இந்த மகாருத்ரம்னு பேர். இந்த மகாருத்ரம் இது வரைக்கும் வந்து ஒரே திருக்கோயிலில் தான் எல்லோரும் பண்ணின்னு இருக்கா. இப்போ இதுக்காக தமிழ்நாடு முழுக்கணும் உள்ள பல கோயிலில் எதுக்காக இந்த குருமகா சன்னிதானம் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்காருன்னா, ஒரு கோயிலே மகாருத்ரம் பண்ணால் அங்கே உள்ள சுற்றி உள்ள பக்தர்கள் மட்டும்தான் கலந்துக்க முடியும். ஆனால் தமிழ்நாடு முழுக்களும் சென்னையில் ஆரம்பித்து நேற்றுக்கு கன்னியாகுமரி, ராமேஸ்வரம், மதுரை உள்ளிட்ட திருத்தலங்கள்லேயும் ருத்ராபிஷேகம் நடந்தது. அதனால் இந்த மாதிரி பண்ணுறதுனால என்ன, பரவலாக அனைத்து பக்தர்களும் ஆங்காங்கே உள்ள பக்தர்களும் இந்த ருத்ராபிஷேகத்தில் கலந்து கொண்டு மகாருத்ரத்தை செய்த புண்ணியம் கிடைக்குங்கிறதுக்காக தான் குரு மகா சன்னிதானம் இந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்களும் இதை பண்ணணுங்கிறதுக்காக அந்த ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க.
இது வரைக்கும் யாரும் இது மாதிரி பண்ணதில்லை.
இந்த மாதிரி யாரும் இது மாதிரி 121 கோயிலில் மகாருத்ராபிஷேகம் பண்ணதில்லை. மகாருத்ரம்னு பண்ணுவாங்க, இதாக ஒரு கோயிலில் தான் பண்ணுவாங்க. ஒரு கோயில்லையே 121 முறை பண்ணுவாங்களே தவிர 121 சிவாலயங்களில், அதுவும் கிராமப்புறங்களில்.
அதிகமாக யாருமே பக்தர்கள்லாம் அதிகமாக சென்று வழிபட முடியாத இடங்கள்லாம் கூட ருத்ராபிஷேகம் பண்ணி அந்த சீர்காழி கிட்ட சீர்காழி பகுதியில் உள்ள இன்டீரியலாக உள்ள கிராமங்கள்லாம் அந்த சிவ ருத்ராபிஷேகம் இருந்தது. ரொம்ப ஒரு சிறப்பு அது. அதனால் பக்தர்கள் அனைவரும் அங்கங்கே உள்ள பக்தர்கள் அங்கங்கே கலந்துக்கணுங்கிறதுக்காக தான் நமது மகாசன்னிதானம் அவர்கள் இந்த மாதிரி ஒரு ஏற்பாட்டை செஞ்சு 121 கோயிலில் ருத்ராபிஷேகம் பண்ணிட்டு இருக்காங்க.
உங்கள் பேர் சொல்லலையே, சொல்லிட்டீங்களா முன்னாடியே?
இல்லை சொல்ல, என்னுடைய பேர் கணேசன் சிவாச்சாரியார்னு பேர். தர்மபுரம் ஆகம பாடசாலை ஆசிரியராக இருக்கு.
देवेभ्यो वाचमुद्यासकं शुश्रूषेण्या मनुष्येभ्यः देवा अवन्तु शोभायै पितरो वदन्तु। ॐ शान्ति शान्ति शान्तिः।
ஹர நம பார்வதி பதே.
ஹர ஹர மகாதேவ.
அதுலேயும் இல்லை, ஏதோ தெரியல. பாடு பாடு. இருக்கு.
அந்த ரெண்டாவது சுவிட்சை போட்டு விடுங்க, ஃபேன் ஓடணும்.
போலாமா?
தம்பி எல்லாரும் எல்லாரும்.
வரணும் வரணும், தேதியை மட்டும் பார்த்துக்கிறேன்.
ஆ, பார்த்தேன்.
ஐப்பசி.
3.5 கோடி ஃபண்டு ஒதுக்கி.
இல்லைடா, ஆ இங்கிலீஷ் தேதி சொன்னால் தானே உலகெல்லாம் தெரியும்.
31.